ஹாய் வணக்கம். வாங்க, ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி செய்யலாம். பேரை கேட்டோடனே பயமாக தான் இருக்கும். ஆனால் சட்னி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். யாரும் நம்பவே இல்லை இந்த சட்னி நான் சொன்னப்போ. நான் வந்துட்டு வீடியோ போடுறேன்னு சொன்னேன். இந்த சட்னி செஞ்சு எப்படியோ ஒரு 15-20 நாள் ஆயிடுச்சு. ஆனால் வீடியோ போடவே இல்லை. சட்னி செஞ்சுட்டு வீடியோ எடுத்ததே மறந்துட்டேன். இப்போ தான் இன்றைக்கி தான் எடிட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக ஒரு 4 வெங்காயம் 4 தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. வந்துட்டு 4 முட்டை நான் அவிச்சு உரித்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு பேர் ஃபஸ்ட்டு வச்சிடலாமா, முட்டை சட்னி. ஓகேவா? பேர் வச்சாச்சு. தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நாங்கள் அன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டது வந்து தோசை தான் செஞ்சு சாப்பிட்டோம். காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். ஆனால் லேட் ஆகுதுல்ல, நான் பேசுகிறது சீக்கிரம் பேசுகிறேன், அங்கே காஞ்ச மிளகா பொரியறதே லேட் ஆகுது. வந்துட்டு வீடியோ எடுத்தது மறந்துட்டேன் நான் வந்துட்டு போடுறதுக்கு சேனலில். ஆனால் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்துட்டு பழைய வீடியோலாம் போய் பார்க்கலான்னு பார்த்தா, ஐயோ முட்டை சட்னி அப்லோட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துச்சு. அப்படியே எடிட் பண்ணிட்டேன். வெங்காயம் நல்லா வெதுங்கி போட்டாச்சு. வெதுங்கினதுக்கப்புறமா வந்துட்டு தக்காளி, அதுக்கப்புறமா எல்லாமே 4 நாள் எடுத்துக்கிட்டேன். முட்டை 4 எடுத்துக்கிட்டேன். நல்லா வெதுக்கிட்டு எல்லாமே கறிவேப்பிலையும் அதிலே போட்டுக்கணும். வந்துட்டு எல்லாம் கொத்தமல்லி கறிவேப்பிலை எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வெதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த சட்னி பார்க்கறதுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் சட்னி செம்மையாக இருக்கும், நம்பி செய்யலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுடலாம். ஆனால் வந்துட்டு நானும் ஒன்று வேர்க்கடலையில் இதே சேம் தான் ஒன்று வேர்க்கடலை போட்டு நான் செஞ்சேன். அந்த சட்னி கூட சூப்பராக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்துட்டு புதுசு புதுசாக செய்கிறேன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும், ஆனால் சொல்ல மாட்டாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வெதுங்கினதுக்கப்புறமா முட்டை அதிலே போட்டுக்கலாம். போட்டு நல்லா முட்டையோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்துட்டு கலரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஆற வச்சுக்கலாம். தனியாக ஆற வச்சுட்டு எண்ணெய் போட்டு கடுகு போட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். அது ஆறுறதுக்குள்ளார எண்ணெய் போட்டு கடுகு கறிவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். அதை அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். அரைச்சிட்டு வந்துட்டு தாளிச்சாச்சு. ஆனால் நிஜமாவே வந்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், நல்லா இருக்காது தான் நினச்சேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணோம். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்படி வாங்கிட்டு வந்து உள்ள தள்ளிட்டாங்களே.
பாய்.
புரியல.